To Mano 360. இன்றைக்கி நாம் பரங்கிக்காய் வச்சு பால் கூட்டு அப்படின்ற ஒரு டிஷ்ஷு நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி நாம் பரங்கிக்காய் பால் கூட்டு பண்ணலாம். இங்கே பாருங்கள், பரங்கிக்காவை தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வாணலில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. உப்பு வந்து 1/2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வந்து இதை வேக விடுங்க. இது முதல்ல வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா அடுத்தது என்னென்னு பார்ப்போம். இது அப்படியே நல்லா இது பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு மூடியை போட்டு நல்லா வேகட்டும். ஃபஸ்ட்டு இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்.
வெந்துட்டுருக்கு.
ம்
இப்போ நம்ம வந்து இதுக்கு அரைச்சிப்போம். ஒரு விழுது அரைச்சிப்போம். தேங்காய் நல்லா ஒரு கை ஃபுல்லாக தேங்காய் போட்டிருக்கேன்.
ம்
2 பச்சை மிளகா போட்டுக்கிறேன்.
ம்
கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். அரிசி மாவு நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். டீஸ்பூன் தான். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை அதில் ஊற்றுக்கலாம். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், அப்புறமா அரிசி மாவு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே ஊற்றிக்க வேண்டியதுதான். மிக்ஸி ஜாரை அந்த கழுவுன அந்த தண்ணியும் இதெல்லாம் நல்லா விட்டுக்கலாம்.
இப்போவே அந்த பால் அப்படியே கூட்டினுடைய இது வந்துருச்சுல்ல, அந்த ஸ்ட்ரக்சர் வந்துருச்சு.
ஆமாங்க.
ஸ்ட்ரக்சர்.
குட்டி கப்பு பால் இதை பாருங்கள். இந்த கப்பில் பால் ஊற்றி இந்த பாலை அதில் ஊற்றுடுவேன். பால் கறியில்
அதனால் பால் ஊற்றிட்டு
வெந்துடுச்சு நல்லா. அந்த இதுவும் கொதிச்சிச்சு. இப்போ இறக்கிட்டேன். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூளை போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டு.
இது பாருங்கள், சூப்பராக பரங்கிக்காய் பால் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், செம்ம அப்படியே க்ரீமியாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.